ॐ परमात्मने नमः। ஸ்ரீமத் பகவத் கீதா அத சதுர்தசோऽध्यायः। குணத்ரயவிபாகயோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச. பரம் பூயः பிரவக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வா முனயः சர்வே பராம் சித்திமிதோ கதாः.
ஸ்ரீ பகவான் சொன்னார், எந்த ஞானத்தை அறிந்து பரம்பொருளையே சிந்தித்து கொண்டிருக்கும் எல்லா முனிவர்களும் இந்த சம்சாரத்திலிருந்து விடுபட்டு மிக மேலான சித்தியாக பரமாத்மாவை அடைகிறார்களோ, ஞானிகளாலேயே மிகவும் உயர்ந்ததும் மிகச் சிறந்ததுமான அந்த ஞானத்தை பற்றி மறுபடியும் சொல்லப்போகிறேன்.
இதம் ஞானமுபாஸ்ருத்ய மம சாதர்மியமாகதாः சர்கேபி நோபஜாயந்தே பிரளயே ந வ்யதந்தி ச.
இந்த ஞானத்தை அறிந்து பின்பற்றி என்னுடைய ஸ்வரூபத்தை அடைந்துள்ளவர்கள் படைப்பின் தொடக்கத்திலும் மீண்டும் பிறப்பதில்லை, பிரளய காலத்திலும் துன்புறுவதில்லை.
மம யோனிர்மஹத் பிரம்ம தஸ்மின் கர்ப்பம் ததாம்யஹம். சம்பவः சர்வபூதானாம் ததோ பவதி பாரத.
அர்ஜுனா, என்னுடைய மகத் பிரம்மம் என்கின்ற மூல பிரகிருதி அகில சராச்சரங்களுக்கும் பிறப்பிடம். நான் அந்த பிறப்பிடத்திலே சேதன சமுதாயமான உயிரினங்களின் கருவை வைக்கிறேன். அந்த ஜடசேதன சேர்க்கையிலிருந்து சகல சராச்சரங்களுடைய உற்பத்தி ஏற்படுகிறது.
சர்வயோனிஷு கௌந்தேய மூர்த்தயः भवन्ति याः तासां ब्रह्म महाद्योनिरहं बीजप्रदः पिता।
அர்ஜுனா, பலவிதமான அனைத்து பிறப்பிடங்களிலிருந்தும் எத்தனை உருவங்கள் உடல்கள் கொண்ட பிராணிகள் உண்டாகின்றனவோ அவை எல்லாவற்றிற்கும் பிரகிருதியே பிறப்பிடம். கருத்தரிக்கும் தாய், நான் விதையளிக்கும் தந்தை.
सत्त्वं रजस्तम इति गुणाः प्रकृतिसम्भवाः निबध्नन्ति महाबाहो देहे देहिनमव्ययम्।
அர்ஜுனா, சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்ற பிரகிருதியிலிருந்து உண்டான மூன்று குணங்களும் அழிவதற்கான ஜீவாத்மாவை இவ்வுடலில் கட்டுகின்றன.
तत्र सत्त्वं निर्मलत्वात् प्रकाशमनामयं सुखसङ्गेन बध्नाति ज्ञानसङ्गेन चानघ।
பாவமற்றவனே, அந்த முக்குணங்களில் சத்வகுணம் தூய்மையாலான ஒளி கொடுக்கக்கூடியது, மேலும் விகாரமற்றது. ஆயினும் அது இன்பத்தில் கொண்ட தொடர்பினாலும் ஞானத்தில் கொண்ட தொடர்பினாலும், அதாவது அபிமானத்தாலும் கட்டுகிறது.
रजो रागात्मकं विद्धि तृष्णासङ्गसमुद्भवम् तन्निबध्नाति कौन्तेय कर्मसङ्गेन देहिनम्।
அர்ஜுனா, விருப்பு வடிவாகிற ரஜோகுணம் ஆசை, பற்று இவற்றில் உண்டானதாக அறிந்து கொள். அது ஜீவாத்மாவை கர்மங்களிலும் கர்மங்களின் பயன்களிலும் உள்ள தொடர்பால் கட்டுகிறது.
तमस्त्वज्ञानजं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभिस्तन्निबध्नाति भारत।
அர்ஜுனா, உடற்பற்றுடைய எல்லோரையும் மயக்கக்கூடிய தமோ குணமோ அஞ்ஞானத்திலிருந்து உண்டானதாக அறிந்து கொள். இது இந்த ஜீவாத்மாவை வீணான செயல்களில் ஈடுபடுத்துவது, சோம்பல், தூக்கம் இவற்றால் கட்டுகிறது.
सत्त्वं सुखे सञ्जयति रजः कर्मणि भारत।
ज्ञानमावृत्य तु तमः प्रमादे सञ्जयत्युत।
அர்ஜுனா, சத்வகுணம் சுகத்தில் ஈடுபடுத்துகிறது, ரஜோகுணம் செயலில் ஈடுபடுத்துகிறது, தமோ குணமோ ஞானத்தை மறைத்து கவனமின்மையில், அதாவது வீணான செயல்களில் ஈடுபடுத்துகிறது.
रजस्तमश्चाभिभूय सत्त्वं भवति भारत। रजः सत्त्वं तमश्चैव तमः सत्त्वं रजस्तथा।
அர்ஜுனா, ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் அடக்கி சத்வகுணம் மேலோங்குகிறது. சத்வகுணத்தையும் தமோ குணத்தையும் அடக்கி ரஜோகுணம் மேலோங்குகிறது. அப்படியே சத்வகுணத்தையும் ரஜோகுணத்தையும் அடக்கி தமோ குணம் மேலோங்குகிறது.
सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते। ज्ञानं यदा तदा विद्याद् विवृद्धं सत्त्वमित्युत।
எப்பொழுது இந்த உடலிலும் உள்ளத்திலும் புலன்களிலும் சைத்தன்ய சக்தியான ஒளியும் விவேக ஞானமும் உண்டாகின்றதோ அப்பொழுது சத்வகுணமே மேலோங்கி உள்ளது என்று அறிந்து கொள்ள வேண்டும்.
लोभः प्रवृत्तिरारम्भः कर्मणामशमः स्पृहा रजस्येतानि जायन्ते विवृद्धे भरतर्षभ।
அர்ஜுனா, ரஜோகுணம் அதிகமாகும் போது பேராசை, உலகியல் கர்மங்களில் ஈடுபாடு, தன்னலத்தில் பற்றோடு கூடிய கர்மங்களை தொடங்குதல், அமைதியின்மை, உலகியல் நுகர்பொருட்களில் பேராவல் இவை யாவும் உண்டாகின்றன.
अप्रकाशो प्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमस्येतानि जायन्ते विवृद्धे कुरु नन्दन।
அர்ஜுனா, தமோ குணம் அதிகமாகும்போது அந்த கரணங்களிலும் புலன்களிலும் ஒளியின்மை, செய்ய வேண்டிய கடமைகளில் ஈடுபாடின்மை, அசட்டைத்தனம், அதாவது வீண் செயல்களில் ஈடுபாடும், தூக்கம் முதலிய அந்தர கரணங்களில் மயக்கமும் ஆகிய இவை அனைத்தும் உண்டாகின்றன.